பொங்கல் வந்தாலே போதும், நம்ம வீட்டில் இருக்க எல்லாருமே இந்த பூவை போய் வாங்கிட்டு வான்னு சொல்லுவாங்க. ஏன் எதுக்குன்னே தெரியாம இதை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில், வயல்ல, வண்டியில எல்லா இடத்துலையும் நம்ம வந்து சொருகி வைப்போம். எங்க மதுரை பக்கம் இந்த பூவை வந்து கூரைப்பூன்னு சொல்லுவோம். மித்த இடங்கள்ல வந்து இதை வந்து பொங்கல் பூன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் பேர் என்ன அப்படின்னா பூளை பூ. இந்த பூ வந்து குறிப்பாக 3 மாதம், அதாவது டிசம்பர், ஜான்வரி, பிப்ரவரியில தான் அதிகமாக வளரும். ஸோ அதனால இந்த பூவை நம்ம வந்து மறந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி நம்ம முன்னோர்கள் வந்து இதை பொங்கல் காப்போட வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி என்ன ஸ்பெஷல் இந்த பூவில் அப்படின்னா, ஸோ இந்த பூவோட சாறை நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம சிறுநீரக்கல், அதுக்கப்புறம் பித்தப்பைக்கல், இது எல்லாமே வந்து கரைஞ்சிரும். இவ்வளவு மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த பூவை நம்ம காலப்போக்கில் வந்து மறந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி தான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த பொங்கல் காப்போட, அதாவது இந்த பூவோடையே வந்து ஆவாரம் பூ, வேப்ப இலை, மா இலை எல்லாத்தையும் வச்சு ஸோ இதை வந்து ஒரு கல்ச்சராக வந்து கொண்டு வந்துட்டாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இல்லை இது ஆக்சுவல் ரீசன் இல்லை, வேறு ஏதாவது ரீசன் இருக்குது அப்படின்னா அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து.